வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட புத்தகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். இது மாயாஜாலம், அதாவது மேஜிக் பத்தின ஒரு புத்தகம். அதோட வரலாறு, அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவங்கள், அப்புறம் அதோட நடைமுறைகள்னு ரொம்ப விரிவாவே பேசுது.
ஆமா.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்துல இருக்கிற முக்கியமான அறிவையும் சில சிந்தனைகளையும் உங்களுக்காக பிரிச்செடுக்கணும்.
கரெக்ட். இது வெறும் மேலோட்டமான பார்வை இல்ல. இதுல உள்ள கருத்துக்களை அலசி, இது வெறும் கட்டுக்கதையா இல்ல மனிதனோட ஆன்மீக தேடல்ல ஒரு முக்கியமான பகுதியா அப்படிங்கறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி.
இந்த புத்தகம் என்ன சொல்லுது, அதோட ஆதாரங்கள் என்னங்கிறத பாப்போம்.
அப்போ வாங்க, இந்த புத்தக உலகத்துக்குள்ள நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்லயே ஒரு, எப்படி சொல்றது, ஒரு ஆச்சரியமான விஷயத்தை ஆசிரியர் சொல்றாரு.
என்னது அது?
அதாவது இந்த ஆன்மீக சிந்தனை இல்ல மாயாஜால சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன், அதோட வேர்கள் நம்ம ஹோமோ சேப்பியன்ஸை விடவும் ரொம்ப பழசுங்கிறாரு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நியாண்டர்தால்கள் காலத்திலேயே இதுக்கான சான்றுகள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
ஓ.
வெறும் கருவிகள் மட்டும் இல்லாம தாயத்து மாதிரி, அப்புறம் கழுகு நகம், கரடிப்பல்லு இதெல்லாம் கூட அழகா வேலைப்பாடு செஞ்சு கிடைச்சிருக்காம்.
அப்ப அது சும்மா அழகுக்கு இல்லையா?
அதுதான் ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துல செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பயன் இருந்திருக்கணும். சும்மா அழகுக்காக செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை வேட்டை நல்லா போகணும்னு, இல்ல கெட்ட சக்தி கிட்ட இருந்து பாதுகாப்புக்குன்னு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கணும்.
அந்த வீனஸ் சிலைகள் பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமாங்க, அந்த வீனஸ் சிலைகள், வீனஸ் ஃபிகரின்ஸ், அது பெரும்பாலும் கரு உண்டாகிறதுக்கான வேண்டுதலா இருக்கலாம், இல்ல ஒரு தாய் தெய்வ வழிபாடா இருக்கலாம்னு சொல்றாரு.
அப்போ ஆன்மீகங்கிறது அப்பாவோ வந்ததில்ல, நம்ம இயல்புலே இருக்குன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இது சமூக அமைப்பினால மட்டும் வந்ததில்ல, நம்மளோட இயல்புலேயே ஆழமா இருக்கு. ஒருவேளை நமக்கு முன்னாடி இருந்த உயிரினங்கள் கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிருக்கலாம்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
இது ஒரு வித்தியாசமான பார்வை. சரி, இந்த புரிதலோட சில முக்கியமான வார்த்தைகளை புத்தகம் வரையறுக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல மாயாஜாலம், மேஜிக். இத நம்ம சாதாரண புலன்களுக்கு அப்பாற்பட்ட சக்திகளை அணுகி அதன் மூலமா யதார்த்தத்துல சில மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ற ஒரு செயல்பாடுன்னு சொல்றாங்க.
சடங்குகள், மந்திரம் சொல்றது, குறியீடுகள், இந்த மாதிரி பல வடிவத்துல இருக்கலாம் இல்லையா?
ஆமாமா, பல வடிவங்கள்ல இருக்கலாம்.
இந்த மாதிரி வரையறைகள் முக்கியம். ஏன்னா சில வார்த்தைகளோட அர்த்தம் காலப்போக்குல மாறிடுது. இப்போ உதாரணத்துக்கு டெமன்.
ஆமா, கரெக்ட். அந்த வார்த்தையோட கிரேக்கு மூலம் டைமான் அல்லது அரபுல ஜின். இது ஆரம்பத்துல நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கல.
ஓஹோ.
அது ஒரு நடுநிலையான ஆவி இல்ல ஒரு சக்தி, அவ்வளவுதான். ஆனா பின்னாடி வந்த மதங்கள், கலாச்சாரத்தால அதுக்கு ஒரு கெட்ட அர்த்தம் வந்துடுச்சு.
இது நல்ல உதாரணம். இதே மாதிரி அமானுஷ்யம், அப்புறம் மறைப்பொருள் தத்துவம், இதுக்கு நடுவுல உள்ள வித்தியாசத்தையும் சொல்றாங்க.
அமானுஷ்யம்ங்கிறது பெரும்பாலும் நவீன காலத்துல திரும்ப கொண்டு வரப்பட்ட இல்ல புதுசா வளர்க்கப்பட்ட பழைய மறைஞான மரபுகள். ஆனா மறைப்பொருள் தத்துவம்ங்கிறது
மதங்களுக்குள்ளேயே இருக்கிற உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள், அப்படிதானே?
ஆமா, அந்த மதங்களோட மறைவான மைய கருத்துக்கள்.
இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிட்டா அடுத்ததா வர்ற வரலாற்று பகுதியை பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி, அந்த வரலாற்று பயணத்துக்குள்ள போவோம். ஆசிரியர் சொல்ற மாதிரி இது வெறும் பேரு, வருஷம் இதோட பட்டியல் அல்ல.
ஆமா.
கருத்துக்கள் எப்படி மாறுச்சு, நடைமுறைகள் எப்படி வளர்ந்துச்சுங்கிற ஒரு கதை இது. சில சுவாரஸ்யமான மொழி சம்பந்தப்பட்ட தொடர்புகளையும் சொல்றாரு.
ஆமா, உதாரணத்துக்கு ஆல்கமி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எகிப்துல இருந்து வந்திருக்கலாம்னு சொல்றாரு.
எகிப்து பேரா?
ஆமா, எகிப்தோட பழைய பேரு கெனத் அப்படின்னா கருப்பு நிலம், நைல் நதிக்கரையோர வண்டல் மண். பாலைவனம் வந்து சிவப்பு நிலம்.
ஓ.
அரபில அல் ந த, அப்போ அல்கெமி ந கெமெத்தோட கலை. இதனால கருப்பு கலை, பிளாக் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஆரம்பத்துல கெட்ட அர்த்தம் இல்லாம இந்த கருப்பு நிலத்தோட அறிவியலா இருந்திருக்கலாம்னு ஆசிரியர் ஒரு ஊகம் சொல்றாரு.
அப்போ ரசவாதம் பூமி சம்பந்தப்பட்டதா இருந்திருக்கலாம்.
ஆமா, வளம் சம்பந்தப்பட்டதா. இது ஒரு சுவாரஸ்யமான கோணம்.
இதே மாதிரி பைபிள்ல வர்ற அப்ரஷ்னு ஒரு வார்த்தை.
ஆமா, ஆதியாகமத்துல யோசேப்ப பதவிக்கு வந்தப்போ சொன்னதா சொல்வாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சரியா தெரியல. ஆனா
அதுதான். அப்புறம் ஆப்ரகடாப்ராப வாரி இருக்கலாம்னு சொல்றாராம்.
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு. இந்த ஆப்ரகடாப்ராங்கிற மந்திரச் சொல் கிபி 700கள்ல ஒரு ரோமானிய மருத்துவரோட புத்தகத்துல வருது. அப்புறம் பிளேக் மாதிரி நோய் வராம இருக்க தாயத்துல எழுதுனாங்க. இதிலிருந்து சொற்களும் கருத்துக்களும் எப்படி பயணிக்குதுன்னு தெரியுது.
இந்த வரலாற்றுல ஹெர்மெட்டிசிசம் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது இல்லையா?
கண்டிப்பா. இது கிபி முதல் நூற்றாண்டுகள்ல அலெக்சாண்ட்ரியாவுல உருவானதா சொல்றாங்க. இதோட முக்கிய நூல்கள் கார்பஸ் ஹெர்மெட்டிகம், அப்புறம் அந்த மரகத கல்வெட்டு.
அந்த மரகத கல்வெட்டுல தான் அந்த ஃபேமஸான வரி வருது, மேலே உள்ளது போலவே கீழே உள்ளதுன்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னு புத்தகம் சொல்லுதா?
சொல்லுது. பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஆழமான தொடர்பு அது. பெரிய பிரபஞ்சத்தோட விதிகள் நமக்குள்ளேயும் வேலை செய்யுது. நம்ம பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாடல் மாதிரி.
ஓஹோ.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஹெர்மெட்டிசிசம் மனிதனை தெய்வங்களை விட உயர்ந்தவனா பாக்குது.
அப்படியா? ஏன்?
ஏன்னா தெய்வங்கள் அவங்க நிலையா அப்படியே இருப்பாங்க. ஆனா தேடல் உள்ள மனிதன் தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டே இருப்பான், மாறிக்கிட்டே இருப்பான். இது வந்து மனிதனோட ஆற்றலுக்கு பெரிய இடம் கொடுக்குது.
இது மேற்கத்திய மரபு. இதே சமயத்துல யூத மரபுல கபாலான்னு ஒண்ணு வருது.
ஆமா, அதுவும் ஒரு மறைஞான தத்துவம். அதோட முக்கிய நூல்கள் சேஃபர் யச்சிரா, ஜோஹர். இதெல்லாம் ரொம்ப காலமா வாய்மொழியா இருந்து அப்புறமா தான் எழுதப்பட்டுச்சு.
அது சம்பந்தமா அந்த கோலம் கதை சுவாரஸ்யமா இருக்குமே.
ஆமா, களிமண்ணால ஒரு உருவம் செஞ்சு நெத்தியில எமெத் உண்மைன்னு எழுதுனா உயிர் வரும். அந்த முதல் எழுத்து ஆலிஃபா அழிச்சா மெத் இறப்புன்னாகி உயிர் போயிடும்னு ஒரு நம்பிக்கை.
ஆனா இந்த அறிவு பயணம் எல்லாம் சுலபமா நடக்கல இல்ல, நிறைய தடங்கல்கள்.
நிச்சயமா. அது ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இந்த பழைய ஞானம் நமக்கு முழுசா கிடைக்கல. நிறைய புத்தகங்கள் அழிஞ்சு போச்சு, சிலது துண்டு துண்டாதான் இருக்கு. இல்ல.
அவரோட மாணவர்கள் குறிப்பு தான். அதனால இதையெல்லாம் திரும்ப கட்டுமைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை.
மறுமலர்ச்சி காலத்துல கார்னேலியஸ் அக்ரிப்பா மாதிரி ஆட்கள் இதையெல்லாம் தொகுத்து கொஞ்சம் கிறிஸ்தவ மதத்துக்கு ஏத்த மாதிரி விளக்க முயற்சி செஞ்சாங்க. அப்போ கொஞ்சம் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அது நீடிக்கல.
நீடிக்கல. 17ஆம் நூற்றாண்டுல ஒரு பெரிய மாற்றம். 1614ல ஐசக் கசோபன் ஒரு அறிஞர்.
ஆமா, அவர் என்ன சொன்னாரு?
அவர் இந்த ஹெர்மெட்டிக் நூல்கள்லாம் மோசஸ் காலத்துல எழுதுனதில்ல, அதெல்லாம் கிபி முதல் நூற்றாண்டுகள்ல தான் எழுதியிருக்கணும்னு மொழியியல் ஆதாரம் வச்சு சொன்னாரு.
இது பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்ல?
ஆமா, ஏன்னா அதோட பழமை தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு.
ஆனா ஒரு நிமிஷம், அது பின்னாடி எழுதப்பட்டிருந்தாலும் அதுல உள்ள கருத்து பழசா இருக்க கூடாதா?
கண்டிப்பா இருக்கலாம். ஆசிரியர் அதே தான் சொல்றாரு. கசோபன் சொன்னது அதோட காலத்தை பத்தி தானே தவிர அதுல உள்ள விஷயங்களோட மதிப்பு பத்தி இல்ல. ஆனா ஆசிரியர் என்ன சுட்டி காட்டுறாருன்னா, மேற்கத்திய சிந்தனையில ஒரு பழக்கம் இருக்கு. ஒன்னு 100% பழமையான உண்மையா இருக்கணும், இல்லைன்னா அது சுத்த பொய்ன்னு ஒதுக்கிடுவாங்க.
சரி சரி.
அந்த நூல்கள்ல உள்ள தத்துவத்தை பத்தியோ அதோட நிஜமான வரலாற்று வேர்கள் பத்தியும் யோசிக்காம அத போலின்னு முத்திரை குத்திட்டாங்க.
இந்த மாதிரி சூழல்ல தான் எதிர்ப்புகளும் அடக்குமுறைகளும் அதிகமாச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, 30 ஆண்டு போர் ஐரோப்பாவுல மத சகிப்பு தன்மையை குறைச்சது. அதே நேரத்துல சூனிய வேட்டை, which grace பயங்கரமா நடந்துச்சு.
எவ்ளோ பேர் இறந்திருப்பாங்க?
கிட்டத்தட்ட 40,000 பேர். அதுல பெரும்பாலும் பெண்கள். 1450ல இருந்து 1750 வரைக்கும் சூனியக்காரங்கன்னு சொல்லி கொன்னுருக்காங்க.
கொடுமை.
ஜியோர்டானோ புரூனோ மாதிரி ஆட்கள் பிரபஞ்சம் பெருசு, வேற உலகங்கள் இருக்கு, மறுபிறவி இருக்குன்னு சொன்னதுக்காக 1600ல ரோம்ல உயிரோட எரிச்சாங்க. 18ஆம் நூற்றாண்டுல ஃப்ரீமேசன் மாதிரி அமைப்புகளை போப் எதிர்த்தாரு. பவேரிய இலுமினாட்டி மாதிரி ரகசிய சங்கங்களை அரசாங்கம் தடை செஞ்சது. காக்லியோஸ்ட்ரோ மாதிரி பிரபலமான மந்திரவாதிங்க ஜெயிலேயே செத்து போனாங்க.
இதனாலதான் நிறைய குழுக்கள் ரகசியமா இயங்க ஆரம்பிச்சுதா?
ஆமா, இந்த அடக்குமுறை தான் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
இவ்ளோ தடைகள் இருந்தாலும் இந்த சிந்தனைகள் அப்படியே அழிஞ்சு போகல, வேற வேற வடிவத்துல வந்துகிட்டே இருந்துச்சு.
அப்புறம் பிரான்ஸ் ஆண்டன் மெஸ்மர், அவர் விலங்கு காந்தவியல்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிர் சக்தி பத்தி சொன்னாரு.
அதுதான் அப்புறம் ஹிப்னாசிஸ் மாதிரி விஷயங்களுக்கு அடிப்படையா அமைஞ்சதா?
ஆமா, ஒரு வகையில அது ஆழ்மனம் பத்தின நவீன உளவியல் கருத்துக்களுக்கு முன்னோடி.
19ஆம் நூற்றாண்டுல மறுபடியும் ஒரு பெரிய எழுச்சி வந்ததா சொன்னீங்களே?
ஆமா, எலிஃபாஸ் லெவின்னு ஒரு பிரெஞ்சுக்காரர். அவர் கபாலா, டாரோ, ஹெர்மெட்டிசிசம் இதையெல்லாம் ஒன்னு சேர்த்து நவீன அமானுஷ்யத்துக்கு ஒரு தத்துவ அடித்தளம் கொடுத்தாரு.
அவரை தொடர்ந்து தான் பிளவாட்ஸ்கி வந்தாங்களா?
ஆமா, ஹெலனா பிளவாட்ஸ்கி, மடாம் பிளவாட்ஸ்கி, ஒரு ரஷ்ய பெண்மணி. 1875ல நியூயார்க்ல தியோசபிக்கல் சொசைட்டி ஆரம்பிச்சாங்க. அவங்க தான் அமானுஷ்யம்ங்கிற வார்த்தையை ரொம்ப பிரபலமாக்கினாங்க.
அப்புறம் கோல்டன் டான் மாதிரி அமைப்புகள்லாம் வந்துச்சு.
ஆமா, பிரிட்டன்ல. அதுல நிறைய சடங்குகள், பயிற்சிகள்லாம் இருந்துச்சு.
ஆனா
ஆனா இந்த மாதிரி பெரிய அமைப்புகளுக்கு வெளியிலையும் ரொம்ப தனித்துவமான, இன்னும் சொல்லப்போனா எளிமையான முறைகளும் உருவாச்சு. உதாரணத்துக்கு ஆஸ்டின் ஓஸ்மான் ஸ்பேர், அவர் ஒரு கலைஞர்.
ஓ, ஸ்பேர். அவர் சிகில் மேஜிக் உருவாக்கினார்னு சொன்னீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். அது ரொம்ப சுவாரஸ்யமான முறை. நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை ஒரு வாக்கியமா எழுதிக்கணும்.
சரி.
அப்புறம் அந்த வாக்கியத்துல திரும்ப திரும்ப வர்ற எழுத்துக்களை நீக்கிடணும். மிச்சம் இருக்கிற எழுத்துக்களை வச்சு ஒரு குறியீடு, அதாவது சிஜில் உருவாக்கணும்.
அப்புறம்
அந்த குறியீட்டை மறந்துடணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தீவிரமான உணர்ச்சி நிலை, அது உச்சகட்டமா இருக்கலாம், பயமா இருக்கலாம், இல்ல ஆழமான தியானமா இருக்கலாம். அந்த நேரத்துல திடீர்னு அந்த குறியீட்டை மனசுக்குள்ள கொண்டு வரணும்.
இது எதுக்கு?
நம்மளோட பகுத்தறிவு மனசோட தடையை தாண்டி ஆழ்மன சக்தியோட நேரடியா தொடர்பு கொள்ளத்தான். இது ரொம்ப நேரடியான தனிநபர் சார்ந்த முறைன்னு ஸ்பேர் சொல்றாரு.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. சரி, இந்த புத்தகம் இந்த மாதிரி நடைமுறை பயிற்சிகள் பத்தியும் பேசுதா? வரலாறு, தத்துவமும் மட்டும் இல்லாம.
ஆமா, அது இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான பகுதி. நிறைய நடைமுறை யோசனைகள், பயிற்சிகள் பத்தி ஆசிரியர் சொல்றாரு. அதுல ரொம்ப அடிப்படையான ஒண்ணு அவர் என்ன சொல்றாருன்னா, தெளிவுபடுத்தப்பட்ட விருப்பம், கிளாரிஃபைட் விஷ், இதை அடையிறது.
தெளிவுபடுத்தப்பட்ட விருப்பம்னா?
அதாவது மத்தவங்க என்ன நினைப்பாங்க, சமூகம் என்ன சொல்லும், நம்மளோட சரி தப்பு பார்க்குற மனசு, இது எதோட தாக்கமும் இல்லாம உங்க மனசோட ஆழத்துல உண்மையிலே என்ன ஆசை இருக்குன்னு நேர்மையா கண்டுபிடிக்கிறது.
இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆசிரியர் ஒரு வழி சொல்றாரு. உங்க 3-4 வயசு ஞாபகங்களை யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகணும்னு தோணுச்சு, அதுதான் பெரும்பாலும் எந்த கட்டுப்பாடும் வர்றதுக்கு முன்னாடி இருந்த உங்க உண்மையான ஆசையா இருக்கும்னு சொல்றாரு.
ஓ,
அந்த ஆசையை கண்டுபிடிச்சு அதை ஏத்துக்கிறதா முதல் படிங்கிறாரு.
இது சைக்கலாஜிக்கலாவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் போல. வேற என்ன நடைமுறை விஷயங்கள் இருக்கு? தெய்வங்களோட உறவு பத்தி ஏதாச்சும் சொல்றாரா?
சொல்றாரு. அது வெறும் நாம கீழ்ப்படிஞ்சு வழிபாடு பண்ற மாதிரி மட்டும் இருக்க வேண்டாங்கிறாரு. பழைய காலத்துல மாதிரி தெய்வங்க கிட்ட பேசலாம், விவாதிக்கலாம், ஒரு பரஸ்பர உறவா இருக்கலாம், அன்பு மரியாதை இருக்கலாம், சில சமயம் கருத்து வேறுபாடு கூட இருக்கலாம். இது நம்ம மனசுல மறைஞ்சிருக்கிற சக்திகளை வெளிக்கொண்டு வர ஒரு வழியா இருக்கலாம். அப்புறம் நெறிமுறைகள் பத்தி பேசும்போது டீன் ரேடின்னு ஒரு சைக்கிக் ஆராய்ச்சியாளர் சொன்னதை சொல்றாரு.
என்ன சொன்னார் அவரு?
நெறிமுறைகள் உணர்ச்சிகளிலிருந்து பிறக்கின்றன. Ethics come from the emotions அனு. அதாவது உண்மையான கருணைங்கிறது சட்ட திட்டத்தை விட மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல இருந்து வருது.
கர்மா பத்தி என்ன சொல்றாரு? பழிவாங்கல் இல்லாம பரோபகாரம்.
கர்மாங்கிறது ஒரு பரஸ்பர பரிமாற்றம், ரெசிப்ராசிட்டி தான். ஆனா அது நேரடியா இருக்கணும்னு இல்ல. நீங்க செஞ்ச நல்லதுக்கோ கெட்டதுக்கோ பலன் உங்களுக்கே நேரடியா வரணும்னு இல்ல. அது ஒரு பெரிய பிரபஞ்ச சமநிலையோட பகுதியா இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
நீட்சேயோட ஒரு மேற்கோளையும் சொல்றாரு. நல்லதையும் கெட்டதையும் திருப்பி செலுத்தணும் தான், ஆனா ஏன் அதை நமக்கு செஞ்ச அதே ஆளுக்கு திருப்பி செலுத்தணும்? இது கர்மா பத்தின நம்ம வழக்கமான புரிதலை கொஞ்சம் கேள்வி கேக்குது.
இன்னும் சில குறிப்பிட்ட பயிற்சிகள் பத்தி சொல்ல முடியுமா?
நெப்போலியன் ஹில், நெவில் காடார்ட் பத்தியெல்லாம் குறிப்பிட்டீங்க.
ஓ, நிச்சயமா. நெப்போலியன் ஹில் சொன்ன பாலியல் ஆற்றல் மாற்றம், செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன், அதாவது செக்ஸ் எனர்ஜிங்கிறது மனுஷனோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உந்துதல்.
ஆமா.
அந்த ஆற்றலை வெறும் உடல் ரீதியா வெளிப்படுத்தாம அதை ஒரு பெரிய லட்சியத்துக்கோ கிரியேட்டிவான வேலைக்கோ திருப்பும்போது அது பெரிய சக்தியா மாறும்னு ஹில் சொல்றாரு. இது ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் ஆல்கமி மாதிரி.
நெவில் காடார்ட் சொன்ன பின்னோக்கிய காரண காரியம், அது இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
அது ரொம்ப, எப்படி சொல்றது, புரட்சிகரமான யோசனை. அதாவது எதிர்காலத்துல நடக்க போற ஒண்ணு இப்பவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு.
நிஜமாவா? எப்படி?
டேரில் பெம்னு ஒரு ஆராய்ச்சியாளர் செஞ்ச சில சர்ச்சைக்குரிய சோதனைகளை ஆசிரியர் சொல்றாரு. உதாரணத்துக்கு, நீங்க எதிர்காலத்துல ஒரு லிஸ்ட்டை மனப்பாடம் பண்ண போறீங்கன்னா அது இப்பவே அந்த லிஸ்ட்டை ஞாபகம் வச்சுக்கிறத கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும்னு அந்த சோதனைகள் காட்டுச்சு.
ஆச்சரியமா இருக்கே.
கோடார்த் இதை வேற மாதிரி பயன்படுத்தினாரு. அவர் சொல்லிக் கொடுத்த திருத்த கத்திரிக்கோல்னு ஒரு பயிற்சி. அதாவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி நடந்த மாதிரி உங்க கற்பனையில திரும்ப திரும்ப வாழ்ந்து பார்க்கறது.
இதனால அந்த நிகழ்வோட தாக்கம் மாறுமா?
அப்படி அவர் நம்பினாரு. ஆசிரியர் இதை குவாண்டம் இயற்பியலோட தொடர்பு படுத்துறாரு.
குவாண்டம் இயற்பியலா?
ஆமா, அதுல இருக்கிற பல உலகங்கள் கோட்பாடு. அதாவது ஒவ்வொரு நொடியும் சாத்தியமான எல்லா விளைவுகளும் தனித்தனி யதார்த்தமா பிரியுது.
சரி.
யதார்த்தத்தை நாம தேர்ந்தெடுக்க முடியும். அதுல வாழ்ற மாதிரி உணர்றது மூலமா அதை நிகழ்காலத்துக்கு கொண்டு வர முடியும். இது சும்மா கற்பனை பண்றதில்ல, அதை உண்மையா உணர்றது.
இதெல்லாம் கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இந்த வழியில போறதுல ஆபத்து எதுவும் இல்லையா? பேய், பிசாசு, கெட்ட சக்தி, இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
ஆசிரியர் இந்த ஆபத்துகளை மொத்தமா இல்லைன்னு சொல்லல. ஆனா பேய் பிடிக்கிறது மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அரிதுங்கிறாரு.
அப்போ யாருக்கு வரும்?
பெரும்பாலும் அதை தேடி போகாத அப்பாவி மக்களை தான் அது தாக்குதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி மாயாஜால பயிற்சியில இருக்கிறவங்க ஒரு மனக்கட்டுப்பாடோட விழிப்போட இருக்கிறதால அவங்க பாதிக்கப்படுறது கம்மியாம்.
ஓ.
உண்மையை சொன்னா நாம இன்னைக்கு சோசியல் மீடியாவுல தினமும் பார்க்கிற சைக்கலாஜிக்கல் ஆபத்துகள் தான் ரொம்ப அதிகம்னு சொல்றாரு.
நெறிமுறைகள் பத்தி கேட்கணும். குறிப்பா அந்த இடதுகை பாதைன்னு சொல்றாங்களே, அதுக்கு நெகட்டிவ் அர்த்தம் இருக்கே.
புத்தகம் அத பத்தியும் பேசுது. இடதுகை பாதைங்கிற சொல் வேதத்துல வர்ற வாமாச்சாரம்ல இருந்து வந்ததா சொல்றாங்க. ஆனா ஆசிரியர் அதை கெட்ட பாதைன்னு பார்க்கல.
அப்போ எப்படி பாக்குறாரு?
அத வந்து எனது சித்தம் நிறைவேறட்டும், my will be done அப்படிங்கிற தத்துவத்தை மையமா வச்சு சுய அதிகாரம், சுய இயக்கத்தை வலியுறுத்துற ஒரு பாதையா சொல்றாரு. இது சமூக வழக்கங்களையும் மத கட்டுப்பாடுகளையும் கேள்வி கேட்கறத குறிக்குது. இது சுயநலம்னு அர்த்தம் அல்ல, சுயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தன் விதியை தானே தீர்மானிக்கிறது சம்பந்தப்பட்டது.
சாத்தானியம் மாதிரி வார்த்தைகளை புத்தகம் எப்படி கையாளுது?
ரொம்ப கவனமா. ஆசிரியர் அந்த வார்த்தைகளை நேரடி மத அர்த்தத்துல பயன்படுத்தல.
அதுக்கு பதிலா கிளர்ச்சி பண்றது, அதிகாரத்தை எதிர்க்கிறது, பழைய மரபுகளை நிராகரிக்கிறது, கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி குணங்களோட குறியீடா தான் பார்க்கறாரு.
அவர் எந்த பக்கமும் சாயலையா?
இல்ல, அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையும் ஆதரிக்கவோ கண்டிக்கவோ இல்ல. அவரோட முக்கியமான நெறிமுறை என்னன்னா, மத்தவங்களோட தேடலையோ வாழ்க்கை முறையோ தடுக்காம இருக்கிறது தான். இது அடிப்படையில் ஒரு அகிம்சை சகிப்புத்தன்மை கொண்ட பார்வை.
அப்போ மொத்தத்துல இந்த புத்தகம் மாயாஜாலத்தை எப்படி காட்டுதுன்னு சுருக்கமா சொன்னா?
இது வெறும் தந்திர வித்தியோ மூட நம்பிக்கையோ இல்ல. இது மனித வரலாறு, உளவியல், தத்துவம், இது எல்லாத்தோடையும் பிணைஞ்ச ஒரு ஆழமான பலவிதமான தேடல்னு காட்டுது.
ஆமா, இது வாசகர்களை, அதாவது உங்களை, உங்க சொந்த நம்பிக்கைகளை, சமூகம் உங்க மேல திணிச்ச கருத்துக்கள் எல்லாம் கேள்வி கேட்க தூண்டுது.
கரெக்ட். உங்க உண்மையான ஆழ்மன ஆசைகள் என்னன்னு நேர்மையா பார்க்க சொல்லுது. யதார்த்தம்னா என்ன, மனசோட சக்தி எவ்வளோ பெருசு, நம்ம வாழ்க்கையோட பரிமாணங்கள் என்னென்னவா இருக்கலாம்னு புதுசா யோசிக்க வைக்குது. இது வெறும் தியரி புக் இல்ல, ஒரு வகையில இது ஒரு ஆக்ஷனுக்கான அழைப்பு.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட பார்வையில உங்களுக்காக ஒரு சிந்தனை. எல்லா சமூக எதிர்பார்ப்புகள், பயங்கள், தயக்கங்கள் இதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா உங்களுடைய உண்மையான ஆழமான எந்த நிபந்தனையும் இல்லாத விருப்பம் எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
அதை தெரிஞ்சுக்கிற பயணத்தை தொடங்க நீங்க தயாரா? இதை யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த முறை இன்னொரு தலைப்புல இதே மாதிரி ஆழமா அலசுவோம். நன்றி.